விஜய்கிட்ட வந்து அவங்க தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு விஜய், வெண்ணிலா உங்க மாமாவும் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. உண்மையை சொல்ல போனாக்கே அவங்க மாமா ரொம்ப நல்லவர் அப்படி தானே நீ சொல்லிட்டு இருந்த அப்படிங்கவும் அப்போ விஜயும் சொல்கிறாங்க, ஆமாம் தாத்தா, அவங்க மாமா கிட்ட நான் பேசும்போது அவர் ரொம்பவே நல்லவராக தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனால் திடீர்னு அவர் ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பிரஸ்காரங்கிட்ட பேட்டி கொடுத்தாருன்னா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் வராங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு விஜய் அவங்க தாத்தாவும் வரவும் உடனே வந்து விஜய் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நேற்றுக்கு வரைக்கும் என்கிட்ட நீங்கள் என்ன பேசுனீங்க, ஆனால் இன்னைக்கு என்னன்னா பிரஸ்காரங்களை அவ்வளோ வரையும் கூப்பிட்டு இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து வெண்ணிலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நேற்றுக்கு எங்கள் மாமா கிட்ட நீங்கள் பொய்யா சொல்லியிருக்கிறீங்க, நான் எங்கள் மாமா கிட்ட நடந்த எல்லா உண்மையும் சொன்னேன், அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, எனக்காக அவர் நியாயம் பேசினாரு அப்படிங்கவும் என்ன நியாயம் பேசினாரு, இதுதான் உங்களுடைய நியாயமா அப்படின்னு விஜய் கேட்கவும் உடனே வந்து வெண்ணிலாவோட மாமா சொல்றாங்க, என்ன விஜய் நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருந்தா நீங்க இந்த அளவுக்கு பேசிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேற்றுக்கு என்னன்னா ரொம்ப நல்லவர் போல பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஆனா அதுக்கப்புறம் தானே உங்களுடைய சுயரூபமே எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லவும், என்ன இருந்தாலும் சரிதான், எங்க வீட்டு பொண்ணை வந்து நீங்க ஏமாத்திருக்கிறீங்க, அவங்க தான் வாழணும், அவளை வந்து செம்ம நீங்க கல்யாணம் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஜயும் அவங்க தாத்தா பாட்டி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சுது, அப்படி இருக்கும்போது எப்படி இவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும், இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணது உண்மைதான், ஆனா அதுக்கப்புறமா தான் வெண்ணிலா எங்க போனானே தெரியல, அதுக்கப்புறம் தானே அவனுக்கு நான் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணி வச்சேன், நீங்க என்னன்னா இப்போ வந்துகிட்டு இவளை வெண்ணிலாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாக்கி என்ன அர்த்தம், அப்போ ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து நாசம் பண்றதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா வெண்ணிலா சொல்றாங்க, அதான் அந்த கல்யாணமே செல்லாத, காவேரி பத்தி ரொம்ப நல்லவ மாதிரிக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அவ பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு, அதான் அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சு அவ பாட்டுக்கு போயிட்டாளா, இதுக்கப்புறம் நீங்க எப்படி விஜய் வந்து அவளுடைய பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்க முடியும், நான் தான் என்ன இருந்தாலும் விஜயோட பொண்டாட்டி, உண்மையை சொல்ல போனாக்கி அவருக்கு கல்யாணம் நடக்க முன்னாடியே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க, அதுக்கு சாட்சியா இருக்கிறது இந்த மோதிரம் தான் அப்படிங்கும் போது உடனே வந்து விஜயோட பாட்டி சொல்றாங்க, என்னம்மா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கோ, அதெல்லாம் எங்க குடும்ப விஷயம், அதை பத்தி நாங்க பேசிக்கிடுவோம், என்னைக்கா இருந்தாலும் சரிதான், காவேரி தான் இந்த வீட்டு மருமக, ஏதோ கான்ட்ராக்ட் வந்து அவங்க அவசரப்பட்டு சும்மா எழுதியிருக்கிறாங்க, அதை பத்திலாம் நீ பேசக்கூடாது, ஆனா விஜயோட பொண்டாட்டின்னு சொன்னாக்கி அது காவேரி மட்டும்தான் அப்படிங்கிறாங்க, உன்னுடைய பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா காவேரி இவங்க கூட தான் சேர்ந்து வாழது வரப்போறா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வெண்ணிலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி அவன் வந்துருவான்னு நான் பாக்குறேன், உண்மையை சொல்ல போனாக்கி எல்லாரும் முன்னாடியும் இவர் என் கழுத்துல தாலி கட்டி ஆகணும், நான் தான் இவருடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு வெண்ணிலா, நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறது நல்லா இல்ல, ஒழுங்கு மரியாதையா உங்க மாமா கூடயே நீ போயிரு அப்படிங்கும்போது அப்போ அவன் வெண்ணிலாவோட மாமா சொல்றாங்க, அவளை ஒண்ணுமே நான் கூட்டிட்டு போக மாட்டேன், அவ வாழக்கூடிய இடம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.